பார்க்கும் விதம், தேவர் என்ற வார்த்தை என்றவுடன் ஜாதியுடன் தொடர்பு கொள்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய தவறு. அவருடைய வாழ்வியலை நாம் பார்ப்போமானால் அவருடைய சமூகவியல் சிந்தனைகளை, சமத்துவ சமுதாயத்தை, தெய்வீக சிந்தனையை, அவர் தேசியத்தை எவ்வாறு கையாண்டார் என்று நாம் வாசிப்போமானால் தெரியும். ஆகவே நம்மளுடைய இந்த ஜெயந்தி விழாவில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்வது என்ன என்றால், அவர் ஒரு தேசிய தலைவர் எப்படியானார் அப்படின்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர் தன்னுடைய 18 வயதில் தன் சொத்து உரிமைக்காக சென்னை வந்த பொழுது அவர் நேதாஜியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த போது இருவருக்குமான அந்த உறவு பலப்படுத்தப்பட்டதைக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருந்த அந்த காலகட்டங்களில் யாருடனும் அவர் அதிகமாக பேசுவது இல்லாமல் தன் அறையிலேயே உட்கார்ந்து கொண்டு அந்த தேசிய படைக்கான ஆள் சேர்ப்பு பணியில் தமிழர்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று கூறியவர். தன்னுடைய சொத்துக்களை போராடி பெற்ற பின்பு அதை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிகமாக எழுதி வைத்தவர். ஆக அவரிடம் எங்கு ஜாதி இருக்கிறது? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்க ஜாதி சமயமற்ற, அதே மாதிரி கல்வியில் மேம்பட்டவர்கள், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்று இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் இந்தியாவின் விடுதலைக்காக போராட வேண்டும், அதில் INA என்ற தேசிய படையில நீங்க சேரணும் என்று ஊக்குவித்த பெருமை தேசிய தலைவர் நம்மளுடைய பசும்பொன் சித்தரையா அவர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். வேறு எந்த தலைவர்களும் அவ்வளவு வீறிட்டு எழவில்லை. தேசிய கட்சியான ஃபார்வர்ட் பிளாக்கில் அவர் முக்கிய தலைமையாக இருந்தவர். தேசிய கட்சியை அமைக்கும் பொழுது அதில் ஒரு முக்கிய பங்களித்து தமிழக மாநிலத்தின் தலைவராகவும் அவர் இருந்து இன்று வரை அந்த கட்சி தான் ஃபார்வர்ட் பிளாக் என்று தன் செயல்பாட்டினை செய்து கொண்டிருக்கிறது. ஆக அவருடைய தொடக்கம் எந்த இடத்திலும் வீழ்ச்சி அடையவில்லை. அவருடைய இந்துத்துவம் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதங்கள் இருக்கிறது. அவர் இந்துவா அப்படின்னு. இந்து என்பது மதம், இந்துத்துவம் என்பதை அவர் சொன்ன விளக்கம் என்னன்னா, ஜாதி, மதம், கலாச்சாரம், மொழி, அவங்களுடைய அரசியல், பண்பாடு எல்லாவற்றையும் கடந்து எவன் ஒருவன் நாட்டை நேசிக்கிறானோ அதுதான் இந்துத்துவத்தின் அடித்தளமான கோட்பாடுகள். அந்த அடித்தள கோட்பாடை பின்பற்றியவர். ஆகவே அவர் வீர சாவர்கருடன் மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தார். ஒரு முறை வீர சாவர்கர் திருநெல்வேலி மதுரைக்கு மீட்டிங் வரார். அதற்கு முன்பதாக நெல்லை சீமையிலே அவர் முதல் பேச்சை துவங்குகிறார். அப்பொழுது அவருடைய பாதுகாப்பை கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த கூட்டத்திற்கு வரும்போது நான் துப்பாக்கியுடன் வருவதற்கு அனுமதி இல்லை, ஆகவே நான் துப்பாக்கி இல்லாமல் வந்திருக்கிறேன் என்று வீர சாவர்கர் பேசுகிறார். இது விடுதலை போராட்ட காலங்கள். ஆகவே அந்த காலத்துல பயந்த பிரபலமான முக்கிய கட்சி தலைவர்கள் அந்த நேரத்துல மதுரையில் நடந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க மறுத்து விட்டார்கள். ஆகவே தேவரையாவை போய் கேட்கிறாங்க, வீர சாவர்கர் மதுரை கூட்டத்திற்கு வருகிறார். அவருடைய பேச்சை அவருக்கு தலைமை தாங்கி அவரை சிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே தேவரையா எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி உரையாற்றுகிறார். அவருடைய வீர உரையை கேட்ட வீர சாவர்கர் அவருக்கு தென்னிந்திய திலகர் என்று அவரை வர்ணிக்கிறார். அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்க ஒரு தலைவர், எந்த இடத்திலும் சமரசம் காணாத ஒரு தலைவர். எந்த ஒரு தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த இடத்திலும் பசும்பொன் தேவர் அவர்கள் தனது கோட்பாடுகளை விட்டு கொடுத்ததே இல்லை. சமரசமற்ற ஒரு தலைவர் என்று அனைவராலும் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு அரசியல் எந்த தேர்தல் வந்தாலும் அங்க போய் தேர்தலில் எனக்கு ஓட்டு போடு என்று கேட்டதில்லை. நல்லவர்களுக்கு ஓட்டளியுங்கள் என்றார். இப்ப நம்ம 2026 கிட்டத்தட்ட தேர்தலுக்கு நெருங்கி கொண்டு இருக்கிற இந்த நேரத்துல தேவரையாவின் கோட்பாடுகளை நாம் ஒவ்வொருவரும் மனதில் உறுதியாக ஏற்றுக்கொள்ளுங்க. நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். அப்பதான் நாடு சுபிட்சம் பெறும். இப்ப ஒரு ஜாதிய ரீதியாகவோ அல்லது தனது சுயநலத்திற்காகவோ யாரும் அந்த அரசியலில் புகுந்தாலோ அல்லது தேர்தலை வெற்றி பெற்றாலோ அது நாட்டிற்கு நல்லதல்ல என்று துணிச்சலுடன் சுட்டிக்காட்டிய பெருமை நம்ம தேவரையாவுக்கு தான் உண்டு. தன்னுடைய தொகுதிக்கு செல்லாமல் வெற்றி பெற்றவர், தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட காலத்திலும் வெற்றியை தழுவியவர். ஆக அவருக்கு தோல்வி என்பதே வாழ்க்கையில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேசிய மகானை இன்று ஒரு ஜாதிய கூட்டத்திற்குள் அடைப்பதை யாராலும் ஏற்க முடியாது. இன்றைய இளைஞர்கள் பசும்பொன் தேவராயாவுடைய வாழ்க்கை வரலாற்றை முற்றிலுமாக படியுங்கள். அப்பொழுதுதான் வாழ்வில் நம்ம தமிழர்களுடைய பெருமை உங்களுக்கு புரியும். இந்த ஐயனே படை என்று சொன்னேன். ஐயனே படையை 26 நாட்கள் போரை நடத்தி சென்ற பெருமை வீரமரத்தி மதுரை மண்ணை சார்ந்த ஜானகி ஆதிநாகப்பன் தேவர் என்பவருக்கு தான் சாரும். இதை ஆம்பூர்ல இருந்த ஒரு அம்மா கோவிந்தம்மாள் அப்படிங்கிறவங்க அதை விரிவா சொல்றாங்க. எங்களுடைய படையை நடத்தி சென்று வெற்றி பெற வைத்தவர் ஜானகி அம்மா அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த தேவர் என்று வந்தவுடன் ஜாதியத்துடன் நம்ம தொடர்பு கொள்றோம். இந்த இந்திய தேசிய படை அமைவதற்கு அடித்தளமிட்டு கொடுத்தவர் நம்மளுடைய தேவரையா. ஒவ்வொரு கிராமங்களுக்கும் அவர் என்ன செய்யறாருன்னா வேண்டுகோள் விடுக்கிறார். அனைத்து இளைஞர்களும் ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருப்பீர்கள் என்றால் ஒருவர் தேசியத்திற்காக வாருங்கள் என்று அழைக்கிறார். ஏன்னா அந்நியரை விரட்ட வேண்டும். எந்த இடத்திலையும் அகிம்சை என்பது என்ன என்பதை ரொம்ப அழகா விளக்குறாங்க. என்னன்னா, ஒருவன் நம்ம அடிக்கும் பொழுது நம்ம பணிந்து போவது அகிம்சை கிடையாது. என்னுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது நான் எதிர்த்து அதை குரல் எழுப்புவது அது தீவிரவாதம் ஆகாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உரிமைகள் எந்த இடத்திலெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் எதிர்த்து துணிவுடன் கேட்க வேண்டும். எங்க அநீதி நடக்கிறதோ அந்த இடத்தில் தட்டி கேட்க துணிய வேண்டும் என்ற பல நல்ல கோட்பாடுகளை நமக்கு உணர்த்தி சென்றிருக்கும் நாம் மாபெரும் தலைவர் அவருடைய ஜெயந்தி விழாவில் நம்ம பேசுறோம் அப்படிங்கறதில்ல, நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த ஜெயந்தி விழாவை கொண்டாடும் பொழுது ரொம்ப ஒழுக்கமாக கொண்டாடணும். அவர் பிறந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பிறந்த நாளோடு ஒரு சிறப்புக்குரியவர். அவரை நாம ஏழாம் படை முருகன் என்று கூட நாம் அவரை வழிபட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்துல இந்த ஜெயந்தி விழாவை ரொம்ப ஒழுக்கத்தோடு எப்படியெல்லாம் நேர்மையான சிந்தனையாளர்களுடன் பயணித்தாரோ அது போல நாமளும் அவரை வழிபடும் பொழுது ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். குடி போதையோடு போறது, கலாட்டா பண்ணுவது அல்லது தேவையற்ற கோஷங்களை எழுப்புவது எல்லாம் தவிர்த்து விட்டு நாம் அந்த நேரங்கள்ல தேவர் புகழ் ஓங்குக அப்படின்னு நம்மளுடைய முக்குல இனத்தின் மேம்பாட்டிற்கான கோஷங்களை நாம் எழுப்பலாம், அதில் தவறில்லை. ஒரு சாமியை வழிபடும் பொழுது எப்படியெல்லாம் மரியாதையுடனும் மதிப்புடனும் நாம் அதற்கான விரதங்களை மேற்கொண்டு போறோமோ அதே முறையில் அவருடைய வாழ்வியலை பின்பற்றுவோமானா நம்ம இந்த சமூகம் வீறு கொண்டு எழும், ஒன்றுபட்டு வாழணும். இதுல வந்து சமத்துவ சமுதாயத்தை அவர் நிறைய இடங்கள்ல நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஒரு முறை வெளிநாட்டெல்லாம் பத்தி பேசுறதுக்காக என்ன பண்றாங்க, அவரோடு பயணித்த சித்தன் எல்லாம் என்ன சித்தன் என்பவர் தலைவர், அவரோட பயணிக்கிறார். அப்போ ஒரு பாதையை மாற்றி காரை இங்க விடுங்க அப்படிங்கிறார். நம்ம போக வேண்டிய பாதை வேற, நாம ஏன் இங்க போகணும் அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது, இல்ல காரை அந்த திசையில திருப்புங்க அப்படிங்கிறார். அப்போ அந்த திசையை திருப்பி போகும் பொழுது அங்க ஒரு காவல் நிலையத்தின் முன்பு நிறுத்துறாங்க. அப்போ அங்க என்னன்னா ஒரு ஆட்டு மந்தையை அடைப்பது போல வேலிகள் அடைக்கப்பட்டு மனிதர்களை பார்க்கிறாங்க. இவர்களெல்லாம் யார் அப்படிங்கும் பொழுதுதான் குற்ற பரம்பரையினர் என்று முத்திரை குத்தப்பட்டு இந்த காவல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கீழே பாருங்க, சேரும் சகதியுமாக மழை தண்ணீரில் அவர்கள் உட்கார்வதற்கு கூட நிழல் இல்லாமல் அதே நேரம் இந்த சகதியில் அவர்கள் உட்கார்ந்திருக்க வேண்டும். அதாவது சூரியனுடைய மறையும் நேரத்திலிருந்து சூரிய உதயம் வரைக்கும் அங்கே அந்த தேவர் இனத்தில் பிறந்த குற்ற பரம்பரை என்று குறிப்பிடப்பட்ட அத்துணை ஜாதி மக்களும் 6 மணியில இருந்து காலை 6 மணி வரைக்கும் அங்கதான் இருக்கணும். அது எந்த நல்ல நாள் தீய நாள் குடும்பத்திற்கான தேவைகள் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப முன் அனுமதி பெற்றுதான் அங்கிருந்து அவர்கள் வெளியே செல்ல முடியும். அது மட்டுமல்ல, அந்த இடத்த போய் காமிக்கிறாரு, முதல்ல இவர்களை விடுதலை செய்வோம், குற்ற பரம்பரை சட்டத்தில் இருந்து அவர்களை விடுதலை செய்வோம் அப்படிங்கிறாரு. இந்த குற்ற பரம்பரை சட்டம் தான் இன்னைக்கு தவறாக விமர்சிக்கப்படுகிறது. அந்த குற்ற பரம்பரை என்பது என்ன? ஒருவன் பிறவியால் அவன் தேவராகவோ அவன் வந்து முக்குலத்தை சார்ந்தவராகவோ அல்லது குறவராகவோ இப்படி பல ஜாதியினர் அதற்குள் கொண்டு வரப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ட்ரைபல் இனத்தவர் அவங்க வந்து ஒரு ஸ்கில்டு லேபர்ஸா இருக்க மாட்டாங்க.
தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது மிக பயங்கரமாக எந்த ஆயுதத்தையும் எந்த நேரத்திலும் குழுவாக வந்து தாக்குவார்கள். ஆகவே இவர்களை ஒடுக்க வேண்டும் என்றுதான் அந்த குற்றப்பரம்பரை சட்டம் போடப்பட்டதை தவிர இவர்கள் குற்றம் புரிந்தார்கள் என்பதற்காக அல்ல. வேறு ஒரு காரணம், இவர்களுக்கு வயல், இவர்களுக்கு பாடுபடுவதற்கு விவசாயிகள் இவங்க, உங்கள்ட்ட நிலம் இல்லைன்னா அவங்க குற்ற பரம்பரை. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்னைக்கு எல்லார்ட்டையும் நம்மகிட்ட நிலம் இருக்கிறதா? இல்ல. நம்ம எல்லாரும் அப்ப குற்ற பரம்பரை ஆயிட முடியாது. ஆனா அந்த காலத்தில் குற்ற பரம்பரை என்பதற்கு இப்படியெல்லாம் காரணம் கண்டுபிடித்தார்கள். ஆகவே அந்த காரணத்தை உறுதி செய்வதற்காக தான் என்ன செஞ்சாங்க, ரேகை பதிவு சட்டம், நான் குற்ற பரம்பரை அப்படின்னு நான் என்ன ஒத்துக்க வைத்தார்கள், கட்டாயப்படுத்தினார்கள். ஆகவே அதிலிருந்து வீறு கொண்டு வெளியே வரணும். அப்பதான் தேவரையா சொல்றாங்க, நீ குற்ற பரம்பரை என்று ஒத்துக்கொள்வதை விட உன் கட்டை விரலை வெட்டிக்கொள் என்று சொல்கிறார். ஆகவே அவர் காட்டிய வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய விடுதலைக்காக தான். இதுல தனிப்பட்ட ஒரு மறவர் இனத்திற்கோ தேவர் இனத்திற்கோ அல்லது கள்ளர் அகமுடையாருக்காக செய்யவில்லை. இது பொதுவாக குற்றப்பரம்பரை சட்டத்திற்குள் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்காகவும் அவர் போராடினார் அப்படிங்கிறதா உண்மை. விடுதலை பெற்ற பின்பு கூட அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்கு போராடித்தான் பெற்றோம். ஆக ஒருவர் ஒரு குலத்தில் பிறந்து விட்டார் அல்லது ஒரு ஜாதியில் பிறந்து விட்டார் என்பதற்காக குற்ற பரம்பரையினர் என்று சொல்வது ஆக மிகவும் கொடூரமான ஒரு செயல். ஆகவே அந்த கொடுமைகளை எல்லாம் வீறு கொண்ட பொழுதுதான் பெருங்காமநல்லூர் என்ற கிராமத்துல போய் என்ன செய்யறாங்க, காலையில போலீஸ் வளைந்து கொள்கிறார்கள். மந்தையில் அந்த காலத்துல பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் ஊர் பெரியவர்கள் மத்தியில். அவ்வாறு பண்ணும்போது அங்க 17 பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், பல நூற்றுக்கணக்கான பேர் காயமடைகிறார்கள். அதுல பாதிக்கப்பட்டது ஒரு பெண்மணியும் கூட, மாயக்காள் என்ற பெண்மணி. சோ இப்ப அந்த குற்றப்பரம்பரைக்கு இவர் ரொம்ப எல்லா ஊர் ஊரா பிரச்சாரம் பண்றாங்கும் போது வாய்ப்போட்டு சட்டம் போட்டது பாத்தீங்கன்னா தேவருக்கு தான் தமிழகத்துல. அப்போ இவருக்கு சப்ஸ்டியூட்டா ஒருத்தர் யார் வர்றாருன்னா ஒரு லாயர் வர்றார். அவரை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிற ஒரு கேரளாவை சேர்ந்தவர் வரார். அவர் காந்தியின் மீது பற்று கொண்டவர் தான். ஆனால் அவருடைய கருத்துக்கு மாறுபட்டு இந்த குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு ஊர் ஊராக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்திய பெருமைக்குரியவர். இன்றும் அவருக்கான சிலை மதுரையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பசும்பொன் ஐயா ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் ஆன்மீகவாதியாகவும் தேசியவாதியாகவும் இருந்தார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் சொன்ன ஆன்மீகம் என்பது தேசம் காக்கும் ஆன்மீகம். அது சாமி சம்பந்தப்பட்டதில்லை, மதங்களுக்கு அப்பாற்பட்டது, மொழிக்கு அப்பாற்பட்டது. அவருடைய சிந்தனைகள் விசாலமானவைகள். அப்படி உள்ள பெருமைக்குரிய பசும்பொன் தேவரையா அவர்களை வணங்கி போற்றி இந்த நாளில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உறவுகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் ஹிந்த்.